சப்பாத்தி போட போகிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு முறை செய்யுங்க. நூறு சப்பாத்தியாக இருந்தாலும் அசால்ட்டாக நம்ம போட்டு எடுத்துடலாம். அது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் இதில் நான் சொல்லியிருக்கேன். இதில் சூப்பரான ஒரு ரெசிபியும் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இருக்கிற டவுட் வந்து இந்த கருணக்கிழங்கு வாங்கின உடனே நம்ம சமைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நாக்கு அரிப்பு ஏற்படும், தொண்டை அரிப்பு ஏற்படும். அது இல்லாமல் இது கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஹார்டாக கரடு முரடாக இருக்கனால இந்த கிழங்கை வாங்கி நிறைய பேர் செய்யவே மாட்டாங்க. இதை நல்லா கிறிஸ்பியாக பிள்ளைங்களுக்கும் பிடிச்ச மாதிரி நமக்கும் பிடிச்ச மாதிரி செய்யணும்னா நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிழங்கை வாங்கி இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பாதியாக கட் பண்ணிட்டு இந்த மாதிரி தோல் சீவணும் அப்படின்னா நல்லா அழகாக உறிஞ்சிட்டு வரும். ரொம்ப ஈஸியாக இதை க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப மேலே பார்க்கறதுக்காக ரொம்ப ஹார்டாக இருக்கும், ஆனால் உள்ள நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குங்க நம்ம கட் பண்ணும்போது. பாருங்க, இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணதும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தின் வேணுமோ, அதாவது ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப சன்னமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சமாக கல்லுப்பு தூவி இது ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஆஃப் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி கொதிக்க வைக்கிறனால அந்த புது கிழங்கா இருந்தாலும் சில பேருக்கு தொண்டை அரிக்குதுங்குவாங்க, இல்லைன்னா நாக்கு அரிக்குதுங்குவாங்க. அந்த மாதிரி அரிப்பு வராது. இதை ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி சுடுதண்ணியில போட்டு கொஞ்சமா உப்பு போட்டு கொதிக்க வச்சு உடனே வடிகட்டி எடுத்துடணும். ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னா இது எல்லாமே கரைஞ்சிரும், அதாவது கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிரும். அந்த மாதிரி ஆகாம இருக்கணும் அப்படின்னா இதை நம்ம வடிகட்டி எடுத்த உடனே இதுல வந்து லைட்டா சில்லுன்னு வாட்டர் ஊத்திடணும். நம்ம வீட்டுல யூஸ் பண்றோம் இல்லைங்க சில்லு தண்ணி, அந்த தண்ணியை இதுல ஊத்தி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு வந்து இந்த கிழங்கு நல்லாவே இருக்கும். நம்ம மசாலாலாம் போட்டு பெரட்டும் போது உடையாம இருக்குங்க. இந்த மாதிரி நீங்க பொரியலும் செஞ்சு சாப்பிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணிட்டு இதை வேக வச்சுட்டு நீங்க எந்த மாதிரி செஞ்சாலுமே வந்து நமக்கு நாக்கு அரிப்பு தொண்டை அரிப்பெல்லாம் வராதுங்க. இப்போ நான் இதுல வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்க்கிறேன். Chilli chicken sixty five powder நீங்க எது வச்சிருந்தாலும் அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. மிளகாய் தூள் தேவையான அளவுக்கு காரம் உங்களுக்கு கூடி குறைச்சு கூட நீங்க போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் தேவையான அளவுக்கு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் கலந்து விடுறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி நல்லா குலுக்கி குலுக்கி விடணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாலே வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்க கையை வச்சு நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையுமே பெரட்டி விடலாம். நீங்க கிழங்கு வேக வைக்கிறது ரொம்ப நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா நம்ம குலுக்கும் போதே உடஞ்சு போயிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா முழுசு முழுசா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம எண்ணெயெல்லாம் வந்து பிரிச்சு ஊத்துவோம் இல்லைங்க, அதுல வந்து நுனியை வந்து ஃபுல்லா கட் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஊத்தணும் அப்படின்னா எண்ணெய் வந்து நிறைய வரும். அதனால நமக்கு கீழே சிந்துறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால அதோட நுனி பாக்கெட்டை கட் பண்ணாம இந்த மாதிரி வச்சு ஊத்துனீங்க அப்படின்னா நல்லா அழகா நம்ம எவ்வளோ வச்சு ஊத்துனாலுமே வந்து ஓரளவுக்கு தாங்க வரும். இப்ப பாருங்க, கொஞ்சமா இதுல எண்ணெய் மிச்சம் இருக்குது. இதை வந்து நம்ம இப்ப கடாயில ஊத்திக்கலாங்க. ஒரு சொட்டு கூட எண்ணெய் வேஸ்ட் ஆகாம அதை எப்படி நம்ம பாக்கெட்ல இருந்து எப்படி ரிமூவ் பண்ணணும்னு சொல்றேன். இந்த மாதிரி நல்ல ஹீட்டான கடாயில இந்த மாதிரி நம்ம காட்டணும் அப்படின்னா நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இடுக்கியை வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டீங்க அப்படின்னா நல்லா அழகா ஒரு சொட்டு கூட எண்ணெய் கவர்ல இருக்காது, எல்லாமே வந்துருங்க. இந்த டிப்பு பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே இதை எப்படி நம்ம மசாலா போட்டு பெரட்டி வச்சோம் இல்லைங்க கருணக்கிழங்கு, அதை எப்படி பொரிக்கணும்னு சொல்றேங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸா எடுத்து போட்டு பொரிச்சிங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியா மொறு மொறுன்னு பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதை பொரிச்சு போடுறதுக்கு இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக ஜல்லடை வச்சிருப்போம். பூரி போடுறதுக்கு அல்லது ஏதோ ஒரு ஃப்ரை பண்ணோம்னா அதை வந்து இதில் போடுறதுக்கு. இது ரொம்ப ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம டவலை வச்சு எல்லாம் துடைக்கணும்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கேஸ் அடுப்பில் இந்த மாதிரி கவிழ்த்து போட்டு நல்லா ஹை ஸ்பீடில் ஒரு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லாவே அந்த ஈரம்லாம் எடுத்துரும். நல்லா அழகாக காஞ்சி வந்துடும். நம்ம அவசரத்தில் செய்யும் போது நம்ம டவலெல்லாம் வச்சு எல்லாம் தொடச்சிட்டு இருக்க மாட்டோம். இந்த மாதிரி காட்டினாலே போதுங்க, எல்லா பக்கமும் இருக்க ஈரம்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையுமே பொரிச்சு இதில் போட்டுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம போட்ட மசாலா பாருங்க, கொஞ்சம் கூட உதிரவே இல்லை. நல்லா கிறிஸ்பியா மொறு மொறுன்னு வரும். ரொம்பவே டேஸ்டா சூப்பரா சிம்பிளான மெத்தட்ல இந்த கருணக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸா செஞ்சு கொடுக்கலாம், அல்லது லெமன் சோறு, தயிர் சோறு, எந்த சாப்பாடு வெரைட்டி சாப்பாடு இல்ல குழம்பு சாப்பாடு கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மசாலா பாருங்க, கொஞ்சம் கூட உதிரவே இல்லை, நல்லா கிறிஸ்பியா இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நான் போட்ட கருணக்கிழங்குல வந்து உப்பு கொஞ்சம் கம்மியா போட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி உப்பு போட்டு கம்மியா செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்றேன். உப்பு அதிகமா போனாதான் பிரச்சனை, ஆனா உப்பு கம்மியா போயிருச்சுனாலும் சாப்பிட முடியாது. அதை வந்து நம்ம பொரிக்கும் போது இந்த மாதிரி எண்ணெயில கொஞ்சமா சால்ட்டை இந்த மாதிரி தூவிட்டு பொரிச்சிங்க அப்படின்னா அந்த உப்பு வந்து ஈக்குவல் ஆயிருங்க. நீங்க பொரிச்சு வச்சிருந்ததுல உப்பு கம்மியா இருந்தா கூட இந்த மாதிரி அகைன் அதையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம்னா எல்லாத்துலயுமே உப்பு பர்ஃபெக்டா இருக்கும். சூப்பரான டிப்பு. நீங்க உப்பு கம்மியா போட்டுட்டீங்க, மீனுக்கோ சிக்கனுக்கோ கம்மியா போட்டுட்டீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டா சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சிக்கன்லாம் வாங்கணும் அப்படின்னா அதுல கவிச்சி ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு கொஞ்சமா கல்லுப்பு கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டு நம்ம சிக்கனை ஃபர்ஸ்ட் நல்லா ஒரு மூணு நாலு டைம் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கல்லுப்பு மஞ்சத்தூளும் போட்டு இந்த மாதிரி நல்லா ரெண்டு நிமிஷம் குலுக்கி விடணுங்க. இந்த மாதிரி குலுக்கி நல்லா இந்த மாதிரி கையை வச்சு பெரட்டி விட்டோம்னா அதுல இருக்க அந்த கவிச்சி ஸ்மெல்லே போயிரும். ரொம்ப கிளீனா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நம்ம மசாலா சால்னா வச்சாலும் சரி அல்லது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாலும் சரி இந்த மாதிரி கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அந்த கவிச்சி ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துனதுக்கு அப்புறம் நல்லா ரெண்டு டைம் இந்த மாதிரி தண்ணியில வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கூட கவிச்சி ஸ்மெல் இருக்காதுங்க. இதுக்கு சிம்பிளான மசாலா ரெசிபி சொல்றேங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உங்ககிட்ட எது இருக்குதோ அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கால் கிலோ கறி அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு, காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா கையை விட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விடணும். இதுல மெயினான இன்கிரீடியன்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி முடிச்சதும் ஒரு ஆஃப் லெமனை வந்து கொட்டை இல்லாம அந்த சாறை மட்டும் இதுல புழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா எல்லாம் வந்து சிக்கனுக்குள்ள நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா நம்ம சாப்பிடும் போது சூசியா நல்லா காரசாரமா லைட்டான புளிப்போட நல்ல டேஸ்டா இருக்கும். உங்ககிட்ட தயிர் இருந்துச்சுன்னா தயிர் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் தயிர் இல்லாதனால வெறும் லெமனை மட்டும் சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி போட்டு சிம்பிளான மசாலா போட்டு செஞ்சு பாருங்க, சிக்கன் அல்டிமேட்டா இருக்கும். இதுக்கு நீங்க கலர் பவுடர் எதுவுமே போட தேவையில்லை. சிம்பிளான வீட்டில் இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸை வச்சு நம்ம செஞ்சிடலாங்க. இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி நம்ம தேங்காய் வந்து சம்டைம்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியவே வச்சுட்டோம் அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள்லயே வந்து இந்த மாதிரி கொப்பரையாட்டம் ஆயிரும். இந்த தேங்காவை நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னா, ஒரு பாத்திரத்துல சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நல்லா ஹாட் வாட்டர் சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா ஊறி வந்துடும். தேங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம கத்திரிக்காய் அரிஞ்சு போடுவோம்ல, நம்ம கத்திரிக்காவை இந்த மாதிரி தண்ணியிலேயே போட்டு அரிஞ்சு போட்டாலும் சம்டைம்ஸ் வந்து அந்த விதையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது கருப்பா போயிடும். அந்த மாதிரி ஆகாம இருக்கணும்னா நான் சொல்ற மெத்தடை டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கத்திரிக்காவை தண்ணியிலேயே போட்டு கட் பண்ணுங்க. கட் பண்ணி முடிச்சதும் நம்ம சமைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்போது அது தண்ணியிலேயே இருந்தா பிளாக்கா போயிடும். அந்த டைம்ல கொஞ்சமா கல்லுப்பு அல்லது சால்ட் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷா இதே கலரோட இருக்கும். நான் ஹாஃப் அன் அவர் கழிச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கத்திரிக்காய் எப்படி நம்ம வச்ச மாதிரியே பிளாக் ஆகாம இருக்குதுன்னு பாருங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்க, கொஞ்சம் கூட பிளாக்கே ஆகல, நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துல தேங்காய் கொப்பரையா இருந்தது நல்லா ஊறி வந்துருச்சு. இதை நம்ம இப்ப கட் பண்றதுக்கும் வந்து நல்லா சாஃப்டா கட் பண்ணி வரும். நீங்க தேங்காய் பால் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல மசாலா சால்னாக்கு இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி போடுறதா இருந்தாலும் கொப்பரையா இருந்துச்சுன்னா நல்லா ஹாட் வாட்டர்ல ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டா அரைச்சி வரும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்பு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல சிக்கன் குழம்பு, சிக்கன் வகைகள், மட்டன் பிரியாணி ரெசிபியிலேருந்து சூப்ல இருந்து எப்படி செய்யணும்னு அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிம்பிளான மெத்தடு. அதுவும் சிக்கனமா குடும்பம் நடத்துறவங்க இந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு சமையல் செஞ்சாதான் அந்த பொருள் வந்து வேஸ்ட் ஆகாம வரும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வெட்டி வச்ச கத்திரிக்காவும் பாருங்க, கொஞ்சம் கூட பிளாக் கலர் ஆகவே இல்லை. இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துட்டு ஒரு விசில் விட்டோம்னா சூப்பரா சுவையான சிக்கன் சால்னா ரெடி ஆயிரும். நம்ம சால்னா குக்கர் க்ளோஸ் பண்ணும்போது சைட்ல இருக்க ஓரங்கள்லாம் இந்த மாதிரி சுத்தி எல்லாத்தையுமே நல்லா வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா குக்கர் பாக்குறதுக்கு நல்லா நீட்டா இருக்கும். நமக்கு ரொம்ப நேரம் வாஷ் பண்ற மாதிரியும் வராதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற கரண்டி வந்து அப்பப்ப வந்து கேஸ் அடுப்பு மேல வைக்காம இந்த மாதிரி ஒரு பிளேட்டோ அல்லது ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேல வச்சிங்க அப்படின்னா கேஸ் அடுப்பை அப்பப்ப சுத்தம் பண்ற மாதிரி வராது.
இது உங்களுக்கு எந்த இடத்துல கம்ஃபர்டபுளாக இருக்குமோ, ஒரு கிண்ணமோ அல்லது ஒரு தட்டோ அதுக்கு மேலே இந்த மாதிரி கரண்டியை வச்சு வச்சிங்கன்னா நீட்டாக அடுப்பு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம சிக்கனுக்கு மசாலா போட்டு வச்சோம் இல்லைங்க, அது நல்லா ஊறி வந்துருச்சு. இதை நான் உங்களுக்கு பொரிச்சும் காட்டுறேன் பாருங்க. ரொம்பவே சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் தான், ஆனா நல்ல மொறு மொறுன்னு கடைகள்ல வாங்குற மாதிரி நல்ல கலர்ஃபுல்லா இருக்குங்க. இதை நான் உங்களுக்கு பொரிச்சு உதிராம எந்த அளவுக்கு நல்லா சூப்பரா கிறிஸ்பினஸா வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்க எந்த ஒரு பொருள் பொரிச்சாலும் சரி உடனே கரண்டியை விட்டு கிளறி விடக்கூடாது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாலும் சரி, மீன் செஞ்சாலும் சரி, உடனே கரண்டியை போட்டு நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுல இருக்க மசாலா எல்லாம் உதிர்ந்துரும். அதனால அது ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டீங்க அப்படின்னா நல்ல கிறிஸ்பினஸா மசாலா உதிராம எந்த அளவுக்கு நல்லா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. கலரும் பாருங்க, நான் கலர் பவுடர் போடாமலே எந்த அளவுக்கு சூப்பரா வந்திருக்குன்னு.
வாழைப்பூ எல்லாம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான பூவான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இதில் உள்ளே இருக்க இந்த பூவை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்க அந்த காம்புகள் இதழ்கள் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக மஞ்சள் மசேல்னு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இன்னைக்கு பறிச்ச பூன்னு அர்த்தம். இதுவே இதுக்குள்ளே இருக்க தண்டுகள் அந்த நரம்புகள் எல்லாம் பிளாக்காகி ரொம்ப கருத்து போய் இருந்துச்சு அப்படின்னா அது பழைய பூன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சோன்னா தான் வாழைப்பூவில் வந்து அதிகமான துவர்ப்பு சுவையும் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி வாழைப்பூ ஆயிரதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி பூவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா உள்ள அந்த நரம்பு வந்து கொண்டை வச்ச மாதிரி இருக்கும். அந்த நரம்பும் கீழே வந்து இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இதை அழகாக நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு சமைச்சிங்க அப்படின்னா வயிற்று வலி எல்லாம் வராது. கண்டிப்பாக அந்த நடுவில் வந்து ஒரே ஒரு மண்டை வச்ச மாதிரி ஒரு காம்பு இருக்கும், அதையும் கீழே கீழே வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துட்டோம் அப்படின்னா வாழைப்பூ வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சமைக்கும் போது இந்த ரெண்டு பகுதி நம்ம கண்டிப்பாக நீக்கிட்டு தான் செய்யணும். இல்லைன்னா இது வந்து சமையலில் வேகாது, நமக்கு இது வந்து வயிற்று வலியை தான் உண்டாக்கும். கண்டிப்பாக வாழைப்பூவில் இந்த டிப்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூ பார்த்து வாங்குறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பாவக்காய் எல்லாம் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூனோ ஒரு கத்தியோ வச்சு நடுவில் கீரல் போட்டு எடுத்து இந்த விதைகள்லாம் நீங்கள் எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா பாவக்காய் எத்தனை நாள் வச்சாலும் பழுத்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நிறைய kitchentips நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காமல் அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அவசரத்தில் காரம் அதிகமாக போட்டுட்டாலும் உப்பு அதிகமாக போட்டுட்டாலும் அதை எப்படி ஈக்குவல் பண்ணுறது அப்படின்னு நிறைய ஈஸியான சிம்பிளான ரெசிபிஸும் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காமல் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள், ஒரு மாதம் ஆனாலும் பாவக்காய் பழுத்து போகாது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பாவக்காய் விதைகள்லாம் இந்த மாதிரி கீழே போட்டிருக்கோம் இல்லைங்க, இதை வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படின்னா நம்ம வேஸ்ட்டாக காளான் வாங்கின ட்ரே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த கவுண்டர் டேப்புக்கு கீழே வச்சு இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கவுண்டர் டேப் நல்லா நீட்டாக க்ளீன் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாக்ஸை இப்படி கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த காளான் பாக்ஸில் நீங்கள் வெங்காயத்தோல் இந்த மாதிரி குப்பைகள் போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி பாவக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு சாப்பிங் போர்டு இல்லைனாலும் நம்ம யூஸ் பண்ணுற நார்மலான சப்பாத்தி கட்டை மேலே வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. நம்மக்கிட்ட சாப்பிங் போர்டு இல்லைன்னு ஃபீல் பண்ண தேவையில்லை. இந்த சப்பாத்தி தேய்க்கிற கட்டை மட்டும் இருந்தால் போதும். எவ்வளோ காய்கறிகள் வேணாலும் ஒரு நிமிஷத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ண பாவக்காய் ரொம்ப கசப்புத்தன்மையாக இருக்கும். இந்த கசப்புத்தன்மை இல்லாமல் சமைக்கணும் அப்படின்னா வெது வெதுப்பான சுடுதண்ணியை இந்த பாவக்காயில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா இதோடைய கசப்புத்தன்மை எல்லாமே வந்து இந்த தண்ணியில் இறங்கிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக கோல்டு வாட்டர் சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோடைய தண்ணியும் நம்ம வேஸ்ட் பண்ணணும்ட்டு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வீட்டில் பூச்செடிகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செடிக்கு கூட நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றி விட்டீங்க அப்படின்னா பூச்சிகள் எதுவும் வராது. நெக்ஸ்ட் டிப் வந்து சப்பாத்தி போடுறதுக்கு முன்னாடி சப்பாத்தி மாவை இந்த மாதிரி ரொட்டி கட்டையில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம லைட்டாக சூடு பண்ண சப்பாத்தி மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க சேர்த்திருக்கேன். நீங்கள் வேணும்னா கோதுமை மாவு இருந்தால் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தணும் அப்படின்னா நல்லா ஒட்டாமல் வரும், நல்லா சாஃப்டாக சப்பாத்தி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை இந்த மாதிரி போட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று ஆயில் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு தூவி நம்ம எவ்வளோ சப்பாத்தி வேணும்னாலும் இந்த மாதிரி வச்சு நெவிடலாம். நூறு சப்பாத்தியாக இருந்தாலும் ஈஸியாக அழகாக ஒரே டைமில் நம்ம மூணு நாலுன்னு சப்பாத்தி நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா ஈக்குவலாக மூணு சப்பாத்தியுமே வந்து நமக்கு நல்லா ரவுண்டாக அழகான ஷேப்பில் வந்துடும். இது ஒட்டிட்டுலாம் வராதுங்க. நம்ம மாவு எண்ணெயும் போட்டிருக்கனால ஒவ்வொரு நாள் பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க, ஒவ்வொரு சப்பாத்தியாக போட்டு நம்ம எடுக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எல்லா சப்பாத்தியுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நான் மூணு வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா நாலு அஞ்சு இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் போட்ட சப்பாத்திகள் எல்லாம் ஈஸியாக அழகாக பிரிக்க வருது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நீங்கள் சப்பாத்தி மாவு ஒரு சில டைமில் ரொம்ப கல் மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டீங்க, நம்ம சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக போயிருது அப்படின்னு ஃபீல் ஆச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் போட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்பயும் போல் சப்பாத்தி சுடுற மாதிரி சுட்டு எடுத்தோம் அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கே தெரியாமல் கொஞ்சம் கல் மாதிரி பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு மாவு போட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்காம எண்ணெயை போட்டு தேய்ச்சிட்டு நீங்கள் சப்பாத்தி சுட்டு பாருங்கள். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக மிருதுவாக சூப்பராக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்பாத்தி மாவு ரெண்டு நிமிஷத்தில் எப்படி ஈஸியாக பிணையணும்னு சொல்லி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப கசப்பே இல்லாமல் சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க.
இதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு கடுகை போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். பல்லாரி வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இந்த பாவக்காய்க்கு நான் போடுற மெத்தடில் நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்ம அட்டகாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்துனது கொஞ்சமாக கருவேப்பிள்ளை, தக்காளி, கொஞ்சமாக வந்து மல்லித்தழை சேர்த்து நல்லா வந்து உப்பை சேர்த்து இது நல்லா குழைவாக வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. இப்படி ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் சப்பாத்தி, சாதம், தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாய்த்தூள் அல்லது நார்மலான தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்க பாவக்காவை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நல்லா வந்து இந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி இந்த பாவக்காய் வேகிற வரைக்கும் சிம்மில் வச்சிருங்க. நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்ததும் இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பூ வந்து நல்லா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி எல்லாம் சுண்டி வர வரைக்கும் இதை நம்ம நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் தேங்காய் எண்ணெய் கடைசியாக நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி தண்ணி எல்லாம் சுண்டி வர வரைக்கும் இதை கலந்து விடணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கசப்புத்தன்மையே இருக்காது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்ன டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நிறைய பேர் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாக்ல மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.